கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம வந்து பயிற்சி முகாம் ரெண்டாம் நாளுக்கு வந்திருக்கிறோம். இந்த டாபிக் வந்து இந்த முறை வந்து எங்க அப்பாவும் என் தங்கச்சி தான் எடுத்தாங்க டாபிக். அப்ப வந்து எனக்கு ஆனா இது ரொம்ப பிடிச்ச ஒரு சிந்தனை கட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு டாபிக். ஏன் அப்படின்னா நான் வந்து அந்த சிந்தனை கட்டுல வந்து கிட்டத்தட்ட ஆறு வருஷம் நான் இருந்திருக்கேன். ஆறு வருஷம் அந்த டீப்க்கு அந்த அடி ஆழத்துக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன். அதனால அந்த சிந்தனை கட்டுனா எப்படி இருக்கும் அப்படின்றத ஆண்டவர் எனக்கு ஃபுல்லா கற்றுக் கொடுத்திருக்காரு. அது ரொம்ப வேதனையானது. ஆஹ் அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அதாவது நம்ம சரியா சிந்திக்க முடியாது. சில நேரம் நான் எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியாது. சில நேரம் என் பேரே எனக்கு தெரியாது. அந்த மாதிரி இருந்திருக்கேன். அவ்வளவு ஒரு தீவிரமான ஒரு கட்டுக்குள்ள. அதாவது உடனே வந்துடாது. உடனே இப்ப ஒரு வியாதி வருது, நைட்டு நம்ம தூங்குறோம், காலையில எந்திரிக்கும் போது வியாதி வருது, அந்த மாதிரி வராது. சிந்தனை கட்டுன்றது ஒரு ஒரு சுருளா வந்து போடுற மாதிரி போட்டு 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 கடைசியா நம்ம உள்ள போய் முங்கிட்டோம். முங்கினக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியும் சிந்தனை கட்டுக்குள்ளதான் நம்ம இருக்கோம் அப்படின்னா. ஆறு வருஷம் கிட்டத்தட்ட இருந்து அந்த டைம்ல நான் ரொம்ப ரொம்ப அதிகமா கஷ்டப்பட்டிருக்கேன். நம்ம என்ன போர்டுல வந்து மிஸ் எழுதுறாங்க அப்படின்னா அவங்க என்ன எழுதுறாங்கன்றதே தெரியாது. அந்த டைம் அப்படியே வந்து கண் உள்ள போகும், என்னென்னமோ பண்ணும், உடம்புக்குள்ள உடம்புக்குள்ளேயும் பண்ணும், ஆத்துமாலையும் பண்ணும், ஆவிலையும் பண்ணும். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு கட்டுக்குள்ள வந்து இருந்திருக்கேன். ஆனா ஆண்டவர் வந்து அந்த ஆறு வருடங்கள் கழித்துதான் எனக்கு வந்து நான் சிந்தனை கட்டுக்குள்ள இருக்கேன்ற விஷயமே எனக்கே அப்பதான் தெரியுது. அதுக்கப்புறம் தான் ஒரு தீவிரமான ஒரு முடிவு பண்ணேன், எப்படியாவது இதுல இருந்து நம்ம வெளியே வந்துடணும், இதுல இருந்து வெளியே வந்தாதான் நம்ம லைஃப் வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சில முயற்சிகள் வந்து நான் வந்து எடுக்க ஆரம்பிச்சேன். ஆண்டவருடைய துணையோடு. எல்லாமே ஆண்டவர் தான், ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஆண்டவர் தான் பண்ணாரு. ஏன்னா நான் சொல்றதை புரிஞ்சிக்கிறது கூட யாராலையும் முடியல. நம்ம அந்த சிந்தனை கட்டுக்குள்ள இருக்கும் போது நம்ம சொல்றதை புரிஞ்சுக்க கூட யாராலையும் முடியாது. அந்த மாதிரி ஒரு தீவிரமான ஒரு இது. இப்ப நம்ம வந்து ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்க போறோம். இப்ப முத சிந்தனை கட்டு என்ன அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய முடிச்சுகள், நிறைய சிந்தனை வந்து முடிச்சு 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 முடிச்சா இருக்கும். அதெல்லாம் தேவையில்லாத சிந்தனை தான். இல்ல பிசாசு போட்டிருக்க சிந்தனை, இல்ல மந்திரத்தினால பிசாசு போட்டிருக்க சிந்தனை. அதாவது அப்படியே பிளாங்க் ஆயிரும் மைண்ட வந்து அப்படியே வந்து பிளாங்க் ஆக்கி விட்டுரும் பிசாசு. அதுக்கப்புறம் நீங்க எதையுமே சரியா சிந்திக்கவே முடியாது. முன்னாடி நீங்க யோசிச்ச மாதிரி பழைய லைஃப்ல வந்து நீங்க உங்களால வாழ முடியாது. முன்னாடி நீங்க நூறு சதவீதம் வெற்றியோட வாழ்ந்திருப்பீங்க. அது அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமா குறைஞ்சு அப்படியே கடைசியில ஜீரோக்கு வந்துரும். அந்த மாதிரி ஒரு லைஃப் தான் சிந்தனை கட்டான ஒரு லைஃப். இது ஒரு சில பேருக்கு நான் நான் வந்து ஆழத்துக்கே நான் போயிட்டு வந்துட்டேன், அந்த ஜீரோக்கே நான் போயிட்டு வந்துட்டேன். ஒரு சில பேரு எண்பது சதவீதம் சிந்தனை கட்டோட இருப்பாங்க, ஒரு சில பேர் ஐம்பது சதவீதம் இருப்பாங்க, ஒரு சில பேர் அறுபது சதவீதம் பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமா ஒவ்வொரு கேட்டகரியில இருப்பாங்க. இன்றைக்கு நம்ம ரெண்டு வகையா பார்க்க போறோம். ஒண்ணு, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில உங்களுக்கு இருக்கிற சிந்தனை கட்டையும் ஆண்டவர் விடுதலையாக்க போறார். ரெண்டாவது, உங்க குடும்பத்தினர், உங்களை அதிகமா பாடுபடுத்துற ரட்சிக்கப்படாத குடும்பத்தினர் இருப்பாங்கல்ல, அவங்களோட சிந்தனை கட்டுல இருந்தையும் ஆண்டவர் வந்து இன்றைக்கு வந்து தூக்கி எடுக்க போறார். முத நம்ம வந்து குடும்பத்தினரை நம்ம பாத்துருவோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணலாம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து மூன்று வரை வாசிங்க.
என்பவன் என்பவன் இன்னும் கர்த்தருடைய சீஷரை பயமுறுத்தி கொலை செய்யும்படி சீறி பிரதான ஆசாரியரிடத்திற்கு போய், இந்த மார்க்கத்தாராகிய புருஷரை ஆகிலும் ஸ்திரீகளை ஆகிலும் நான் கண்டுபிடித்தால் அவர்களை கட்டி எருசலேமுக்கு கொண்டு வரும்படி தமஸ்குவில் உள்ள ஜெப ஆலயங்களுக்கு நிருபங்களை கேட்டு வாங்கினான். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சம்பவித்த போது சடுதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது.
இன்றைக்கு வந்து இந்த இடத்துக்கு என்னுடைய கணவர் வந்து ரட்சிக்கப்படாதனால நான் ரொம்ப பிரச்சனையை அனுபவிக்கிறேன்னு சொல்றவங்களும் சரி, இந்த வீடியோ பாக்குறவங்களும் சரி, இந்த வசனம் தான் உங்களுக்கு வந்து உதாரணம். ஏன்னா சவுல் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் யூத மார்க்கத்துல பயங்கர வெறியா இருக்கிறாரு. இன்றைக்கு உங்களுடைய பிரச்சனையும் அதான். இப்ப வந்து உங்களுடைய கணவர் வந்து ரட்சிக்கப்படல, அவங்க வேற ஒரு மார்க்கத்துல இருக்காங்க, அதுல வெறித்தனமா இருக்காரு. அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் யாரா இருந்தாலும் கிறிஸ்தவனா யார் மாறினாலும் நான் அவனை வந்து கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி கொல்லவும் செஞ்சுட்டாரு. பெண்கள் பிள்ளைகள் யாரையும் பார்க்கல, கொல்லவும் செஞ்சுட்டாரு, சிறையிலையும் பிடிச்சு போடுறாரு. அந்த அளவு ஒரு வெறித்தனமான ஒரு ஆளா இருக்காரு சவுல். ஆனா மூன்றாவது வசனத்துல இருக்கு, ஆண்டவர் வந்து சடிதியிலே வானத்துல இருந்து ஒரு ஒளி வருது. சவுலெல்லாம் யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த காலத்துல. சீஷர்களே பயந்து ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மூர்க்கமான ஒரு ஆளா இருந்தாரு. ஆனா வானத்துல இருந்து ஒரு ஒளி வந்தது. அதுக்கடுத்து நான்காவது வசனம் படிங்க, நான்குல இருந்து.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
உம் அப்படி
அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார்.
உம் அப்படி படிங்க.
அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார்.
ஆஹ் இப்ப இந்த இடத்துல நம்ம பாக்குறோம், சவுல வந்து நேரடியா ஆண்டவரே தரிசனம் கொடுக்கிறார். நம்ம எல்லாரும் இன்னைக்கு ரட்சிக்கப்படாத குடும்பத்தினர், உங்களுடைய கணவருடைய சிந்தனை கட்டுகள் மாறணும். அதாவது அவங்களுக்கு இயேசுன்ற பேரே வெறுப்பா இருக்கும். நீங்க சர்ச்சுக்கு போறது கூட கொஞ்சம் வெறுப்பா இருக்கும். நீங்களும் இயேசுக்குள்ள வாங்கன்னு சொல்றது அதை விட பெரிய வெறுப்பா இருக்கும். இப்ப அந்த மாதிரி ஒரு நபர்கிட்ட நீங்க எல்லாம் பேசவே முடியாது. ஒரு மூர்க்கமான ஒரு நபர். நீங்க வந்து இந்த இந்த வசனத்தை சொல்லிதான் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே நீரே டைரக்டா வந்து ஒரு என்கவுண்டர், என்கவுண்டர் வித் ஜீசஸ், ஆண்டவரோட அவங்களுக்கு ஒரு நேரடியான ஒரு தொடர்பு நடக்கணும். ஒரு நிமிஷம் தான், சடிதிலே கீழே விழுந்தான் இருக்கு, தரையில விழுந்தான்னு. அவர் ஒரு பெரிய பலசாலியா கொலை செய்யும்படியா போயிட்டு இருக்காரு. சடுதியிலே வந்து கீழே விழுகிறாரு. அதோட முடிஞ்சு. அதோட அவர் வந்து ஒரே நிமிஷத்துல ஆண்டவர் ஒரே வார்த்தை சொன்னி, என்னை ஏன் துன்பப்படுத்துறாய் அப்படின்னு.
சவுல்ட்ட எத்தனை பேர் சொல்லியிருப்பாங்க, ஏன்பா நீ இப்படி இது பண்ற, எங்களை விட்டுரு, நாங்க தானே இயேசுவை வணங்கிட்டு போறோம் விட்டுருன்னு எல்லாரும் கெஞ்சுதானே செய்வாங்க கொலை செய்யும் போது. ஆனா அந்த வார்த்தையெல்லாம் அவரை தொடவே இல்லையே. இயேசுவே வந்து டைரக்டா நீ ஏன் என்னை துன்பப்படுத்துறன்னு உடனே அவருடைய மைண்ட் அப்படியே சாஃப்ட் ஆயிருச்சு. உடனே ஆண்டவர் வந்து கேக்குறாரு, ஆண்டவரே நீ யார் அப்படின்னு கேக்குறாரு. அவர் நான் இயேசுன்னு சொன்னேனே, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறீங்க அடுத்த கொஸ்டின் வந்து கேக்குறாரு. இந்த சவுலையா பார்த்து வந்து நம்ம இவ்வளவு நாள் பயந்தோன்னு மக்கள் நினைக்கிற அளவுக்கு இவர் ரட்சிக்கப்பட்டு வந்தக்கப்புறம் கூட அநேக சீஷர்கள் வந்து இவர்கிட்ட பேச பயந்தாங்கன்னு பின்னாடி எல்லாம் நம்ம வாசிப்போம். அந்த அளவுக்கு யாருமே இவர் ரட்சிக்கப்படுவாரு அப்படின்லாம் நினைக்கவே இல்லை. ஆனா இயேசுடைய ஒளி, இயேசு கிறிஸ்துவே டைரக்டா வந்து பேசும்போது நீங்க எல்லாருமே அப்படிதான் சொல்லி ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே என் கணவருடையோ இல்ல எங்க அப்பா அம்மாவுடையோ இல்ல என் சகோதரர் ரட்சிக்கப்படாத யாரா இருந்தாலும் சரி, நீங்க டைரக்டா வந்து ஒரு சொப்பனத்திலயோ ஒரு தரிசனத்தையோ இங்க வந்து சவுலை பவுலா மாற்றின போல் நீங்க டைரக்டா பேசுங்க ஆண்டவரே. ஒரு நிமிஷத்துல அவருடைய எல்லா சிந்தனை கட்டுகள் மாறினது. அவர் யூத மார்க்கத்துல எவ்வளவு வருஷ கணக்கா உட்கார்ந்து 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 படிச்சிருப்பாரு. இப்ப நீங்க அப்படிதானே எல்லாருமே விக்கிரகத்துல அவங்க அப்படியே ஆஹ் ஊறி போய் கிடப்பாங்க, வருஷ கணக்கா சின்ன வயசுல இருந்து ஊறி போய் கிடப்பாங்க. அது எல்லாமே விட்டுட்டு இயேசுதான் மெய்யான தேவன் அவர் பிரசங்கிக்க ஆரம்பிச்சிட்டாரு, பிரசங்கம் பண்ண போயிட்டாரு. அடுத்து ஊழியனா அவர் வந்து மாறிட்டாரு. ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அவர் வாழ்க்கை வந்து மாறிடுச்சு. அப்ப நம்ம வந்து அந்த என்கவுண்டர் ஆண்டவர் அவங்க அந்த ஒரு என்கவுண்டருக்காக தான் நீங்க வந்து ஜெபம் பண்ணணும். முதல்ல வந்து நம்ம அதுதான் வந்து பார்க்க போறோம். இது வந்து நம்ம எல்லாருடைய சிந்தனை கட்டும். பொதுவா யாருடைய சிந்தனை கட்டா இருந்தாலும் சரி, இங்க உட்கார்ந்துக்கிற உங்களுடைய சிந்தனை கட்டா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்தினருடைய சிந்தனை கட்டு, யாருடைய சிந்தனை கட்டா இருந்தாலும் இந்த வசனம் தான் நீங்க வந்து இது பண்ணணும். பொதுவா நமக்கு சிந்தனை கட்டு வந்து எது எதுனால வருதுன்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். முதல்ல மந்திரத்தினால அதிகமா சிந்தனை கட்டு வந்துரும். ஒருத்தன் நமக்கு பார்த்து பிடிக்கல அப்படின்னா என்ன சொல்லுவான், இவன் மைண்ட மயக்கிருன்னு சொல்லுவான், இல்ல இவன் மைண்ட அந்த பிள்ளையோட மயக்குன்மா, இல்ல இவன் மைண்ட்ல எதையுமே யோசிக்க கூடாது, படிக்க கூடாது, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு சொல்லி ஒரு ஆவி அனுப்புவான், இல்ல கட்டி வச்சிருவான், ஏதோ ஒண்ணு பண்ணுவான். அது ரெண்டாவது, பிசாசு வந்து நிறைய பொய் சொல்லுவான் நம்ம மனசுல, அந்த பொய்ய நம்ம உண்மை நம்புவோம். அது ரெண்டாவது சிந்தனை கட்டு. அடுத்து மூன்றாவது பாத்தீங்கன்னா ஒரு கோபம், ஒரு பழைய பகைகள், இதெல்லாம் வந்து நம்மளுடைய இருதயத்துல வந்து சுமந்துட்டே இருப்போம். அவங்களே மறந்து போய் பல வருஷம் இருக்கும், அவங்க பேசுனவங்களுக்கு அந்த வார்த்தையும் ஞாபகம் இருக்காது, ஒண்ணும் ஞாபகம் இருக்காது, அந்த இன்சிடென்டே மறந்தே போயிருக்கும். ஆனா நமக்கு இருக்கும். நான் நான் இதை ரொம்பவே ஃபீல் பண்ணிருக்கேன். அஹ் அப்பெல்லாம் வந்து எனக்கு வந்து எங்க மிஸ் ஏதாவது சொல்லிட்டாங்கனாலே அதை ரொம்ப மைண்ட்ல வச்சிருப்பேன். அவங்க ஆயிரம் பேரை சொல்லுவாங்க, அதுல நம்ம ஒரு ஆளா இருப்போம். ஆனா அதை உட்கார்ந்து உட்கார்ந்து இந்த ஹெலன் மிஸ் இப்படி சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருப்பேன். அப்புறம் ஒரு நாள் ஆண்டவர் சொன்னாரு, அந்த ஹெலன் மிஸ் எத்தனை பேரை அப்படி அப்படி சொன்னாங்களோ அதை நீ சொன்னேன்னு கூட அவங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, இன்னுமா நீ அதை ஞாபகம் வச்சிருக்கேன்னு. அதோடதான் ஆண்டவரே பார்த்தேன், இதோட நான் இந்த இதை நான் என் மைண்ட்ல இருந்து எடுத்து போடுறேன் ஆண்டவரே அப்படின்னு உண்மையா சொல்றேன். அதுல இருந்து ஆண்டவர் எனக்கு ஒரு பெரிய விடுதலை தந்தார். அதனால இந்த மாதிரி ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறம் நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா கடந்த கால வலிகள், தோல்விகள்.
இது வந்து ரொம்ப அதிகமான ஒரு சிந்தனை கட்டு. கடந்த கால வலிகளே இருப்பாங்க, அந்த தோல்வியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஐயோ நான் இதை இழந்துட்டேன், இதை இழந்துட்டேன் அப்படியே யோசிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம அதை திருப்பி நம்ம இது பண்ண முடியாது, அத பின்னா அதாவது கடந்த காலத்துக்கு போய் சரி பண்ண முடியாது. ஆனா இப்பயும் இனி எதிர்காலத்தையும் வேணா நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். அதனால அது ஒரு பெரிய சிந்தனை கட்டு. அஞ்சாவது பாத்தீங்கன்னா எப்பயுமே ஷார்ட்கட்டே யோசிச்சுட்டு இருப்பாங்க. எலிசா தீர்க்கதரிசியோடைய எலிசா தானே அது கேஆர்சி வந்து வாங்கிட்டு போவாரு எலிசா தானே. அவர் அந்த ஷார்ட்கட் மைண்ட்ல இருப்பாங்க. எப்படி குறுகிய காலத்துல சம்பாதிப்பது, இப்ப இந்த வீடியோ போட்டோம்னா ஒன் மில்லியன் வியூஸ் வந்து ஓடும், எப்படி ஐந்து நிமிடத்தில் சம்பாதிப்பது அப்படின்னு போட்டோம்னா அப்ப எப்படி வந்து இந்த ஷார்ட்கட்ல எஸ்கேப் ஆறதுன்றது அநேகருடைய சிந்தனை கட்டா இருக்கு. சரியா? அதனால அதுல இருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை தரணும். அடுத்து ஆறாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மக்கள் என்னை பார்த்து என்ன யோசிப்பாங்க. இது இதுலயும் நான் நான் ஆழமா இருந்திருக்கேன், மக்கள் நம்மளை பார்த்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்ப நான் அந்த லெவல்லாம் தாண்டி நான் வந்துட்டேன். இப்ப என்னையவே நீங்க யாராவது இந்த சிஸ்டர் நம்மளை பத்தி என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, நான்லாம் வீட்டுக்கு போனா யாரை பத்தி யோசிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கே ஆயிரம் பிரச்சனை அந்த இடத்துல இருக்கும், ஆயிரம் வேலைகள் இருக்கும். ஆண்டவர் ஏதாவது உங்களை பத்தி ஞாபகப்படுத்தினாரு, ஏதாவது இவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவரா ஆவியானவரா ஞாபகப்படுத்தினா மட்டும்தான் நான் யோசிப்பேன். மத்தபடி யாருக்கும் யாரை பத்தி யோசிக்க டைம் கிடையாது. அதுதான் உண்மை. இப்ப உங்களுக்கு டைம் இருக்கா எல்லாரையும் பத்தி உட்கார்ந்து யோசிக்க டைம் இருக்கா? ஆனா ஒரு சில பேர் என்ன யோசிப்பாங்கன்னா, ஐயோ இவங்க என்ன யோசிப்பாங்க, அவங்க என்ன யோசிப்பாங்க, இப்படியே யோசிச்சு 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 அவங்க லைஃப் ஃபுல்லாவே போயிட்டு இருக்கும். இது வந்து ஒரு சிந்தனையில உள்ள ஒரு அரண், ஒரு கட்டு. இதுல எல்லாம் இருந்து நம்ம இன்னைக்கு விடுதலை வாங்க தான் வந்திருக்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் பத்து மூணுல இருந்து ஐந்து வரைக்கும்.
நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாய் இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. எங்களுடைய போர் ஆயுதங்கள் மாம்சத்திற்கு ஏற்றவைகளாய் இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாய் இருக்கிறோம்.
உம் ஆண்டவர் வந்து இந்த இடத்துல அதான் சொன்னாரு, எந்த எண்ணத்தையும். இது வந்து அப்போஸ்தலர் பவுல் தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரே ஒரு காலத்துல ஒரு சிந்தனை கட்டுக்குள்ள இருந்த ஒரு நபர் தான். யூத மார்க்கம் தான் சரியான மார்க்கம் அப்படின்னு வந்து பயங்கரமான ஒரு கட்டுக்குள்ள இருந்தவரு. அவரை வந்து ஆண்டவர் வந்து கிறிஸ்தவராய் வந்து மாற்றினாரு. அதனால அவருக்கு நல்லா தெரியுது. அதனாலதான் அவர் வந்து இந்த மாதிரி வசனங்கள்லாம் அவரால் எழுத முடிஞ்சு. இன்னைக்கு நம்ம வந்து இதான் இதான் சொல்லி ஜெபம் பண்ண போறோம். மூணாவது வசனம் பாத்துக்கோங்க. எப்பயுமே நீங்க ஒரு வசனத்தை வச்சு நீங்க ஜெபம் பண்றீங்கன்னா அந்த வசனத்துக்குரிய அர்த்தம் தெரியாம ஜெபம் பண்ணீங்கன்னா அங்க ஒரு மாற்றமுமே வராது. இப்ப இதுதான் சிந்தனை கட்டுக்கான சொல்யூஷன். ஒரு ஃபார்முலா மாதிரி அவர் எழுதி வச்சிருக்காரு அப்போஸ்தலர் பவுல். இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துறதுக்கு முத இந்த வசனத்தினுடைய அர்த்தம் நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். இது ஏற்கனவே நாங்க போன வீடியோலயே சொல்லியிருக்கோம், இருந்தாலும் இந்த இதுலயும் நம்ம வந்து நல்லா பார்ப்போம். நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களா இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. இப்ப நம்ம வந்து அதாவது மாம்சத்தின்படி நடக்கிறோம்னா என்ன, போறோம் வாரோம், ஒருத்தவங்களை அடிக்கிறோம், ஒரு இது பண்றோம், ஆனாலும் நாங்க மாம்சத்தின்படி போர் செய்ய மாட்டோம். மத்தவங்க மாதிரி ஆஹ் சண்டை போட மாட்டோம், ஆயுதத்தை எடுத்து பயன்படுத்த மாட்டோம், கை நீட்ட மாட்டோம். ஒரு சண்டை ஒரு பிரச்சனை வருதுன்னா நாங்க அப்படி செய்ய மாட்டோம். எங்களுடைய போர் ஆயுதங்கள் அரண்களை, அதாவது ஒரு அரணை கூட நிர்மூலமாக்கத்தக்க இருக்கு. நம்மளுடைய போர் ஆயுதங்கள் என்னென்ன? நம்மளுடைய போர் ஆயுதங்கள் ஜெபம், வசனம், துதி, ஸ்தோத்திரம், வேத தியானம். ஆண்டவர்லாம் எனக்கு அதிகமா வந்து விடுதலை கொடுத்ததை நான் உண்மையா சொல்றேன். எனக்கு சிந்தனை கட்டுல இருந்து ஆண்டவர் அதிகமா வே விடுதலை கொடுத்தது வேத தியானத்துலதான் ஆண்டவர் கொடுத்தாரு. ஏன்னா ஏற்கனவே உள்ள நிறைய போயிருச்சு. இப்ப நான் அதை வெளியேத்தணும்னா இங்க உள்ளதை நான் மேல ஏத்தணும். அப்பனா மட்டும்தான் அந்த இது வெளியேறும். அதனால சிந்தனை கட்டுக்கு ரொம்ப ஆண்டவர் வந்து ஜெபமும் வேத தியானமும் அதிகமா இது பண்ணார். துதியும் ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஸாவே இருந்தோம்னா எதையுமே கரெக்டா திங்க் பண்ண முடியாது. அதனால துதி ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அப்ப இந்த மாதிரி ஆயுதங்களை தான் நாங்க பயன்படுத்த போறோம் அப்படிங்கிறாங்க. அடுத்து அஞ்சாவது பாத்தீங்கன்னா, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும், எந்த விதமான தர்க்கமா இருந்தாலும் சரி, தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி. நம்ம மைண்ட்ல இருக்கிற ஒரு மேட்டிமை இருக்கும் தெரியுமா? நமக்கே ஒரு சில நேரம் மேட்டிமை ஆயிரும், அதுவே நமக்கு பிளாக் ஆயிரும். ஆண்டவர் என்ன சொல்ல வரான்றதை கேட்கவே விடாது அந்த மேட்டிமை. அதையும் நம்ம நிர்மூலமாக்கணும். நம்ம குடும்பத்தினர் இல்ல நமக்கு தொந்தரவு பண்ற மனிதர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவங்க மேட்டிமையை நிர்மூலமாக்கணும். இந்த வசனம் தான் பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது. எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம். ஒரு ஒரு வாலிப பையன்ட்ட, இது நிஜமாவே நடந்த ஒரு சம்பவம். ஒரு வாலிப பையன்ட்ட ஒரு சத்ரு வந்து டெய்லி நைட் வந்து போராடு. உங்க அம்மா வந்து என்கிட்ட வந்துதான் அந்த உன்னையவே பெத்துக்கிட்டா, அதனால நீ எனக்கு சொந்தமானவன் சொந்தமானவன் சொல்லிட்டு அந்த சத்ரு வந்து டெய்லி போராடுது. இவனும் என்னென்னமோ வசனம் வந்து சொல்லி பாக்குறான், அது வந்து கேக்குற மாதிரி கிடையல. கடைசியில இந்த வசனத்தை தான் அவன் சொல்றான், எந்த எண்ணத்தையும் இயேசுவின் நாமத்தால் நீ சொல்ற, நான் உனக்கு சொந்தமானவன் உனக்கு சொந்தமான சொல்றேன், ஆனா எந்த எண்ணத்தையும் நான் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறேன் அப்படின்னு அவன் சொல்லும் போதே அது சரண்டர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அது சொல்லுது, இவன் இனிமே நம்ம ராஜ்யத்திலே வேண்டாம், இவனை வெளியேத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கே அது அவனுக்கு வந்து ஒரு பெரிய டெலிவரன்ஸ் வந்து நடக்குது. அப்ப இந்த வசனத்தினுடைய அர்த்தத்தை நான் வந்து நாம நல்லா புரிஞ்சு கொண்டு இப்ப நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, இன்றைக்கு எனக்கு இருக்க சிந்தனை கட்டா இருந்தாலும் சரி, என் குடும்பத்துல யாருக்கு இருக்க சிந்தனை கட்டா இருந்தாலும் சரி, அந்த எண்ணத்தை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய நான் சிறைப்படுத்துகிறேன். இப்ப கிறிஸ்து இங்க இருக்கிறான்னு வைங்களேன், நீ கிறிஸ்துவுக்கு தான் கீழ்ப்படியணும் அப்படின்னு நம்ம நம்ம சிந்தனையை பார்த்து சொல்லணும். நீயா முடிவு எடுக்க கூடாது, கிறிஸ்து என்ன சொல்றாரோ அதை தான் நீ கேட்கணும் அப்படின்னு. இப்ப நம்ம ஒரு பிள்ளைய வந்து ஸ்கூல்ல போய் எடுக்கிறோம் வைங்களேன், நீயா எதுவும் செஞ்சிடாத, மிஸ் என்ன சொல்றாங்களோ அதை கேளு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கிறிஸ்து என்ன சொல்றாரோ அதை நீ கேளு அப்படின்னு சொல்லி நம்ம நம்ம சிந்தைக்கு ஆர்டர் போடணும். அதே மாதிரி நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய சிந்தனையும் கிறிஸ்து கீழ்படுத்தணும். நம்ம இப்ப எல்லாரும் கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் ரொம்ப தீவிரமா ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு சாதாரண மீட்டிங்கா முடிஞ்சிடக்கூடாது, சும்மா ஏதாவது கேம் விளையாண்டு என்டர்டைன்மெண்டா மட்டும் முடிஞ்சிடக்கூடாது. ஒரு நல்ல ஒரு விடுதலையோட நம்ம வந்து எல்லாரும் போகணும். எல்லாரும் கண்களை மூடி இந்த வார்த்தையை மட்டும் சொல்லுங்க. ஆண்டவரே, என்னுடைய எண்ணமோ என் குடும்பத்தினர் எண்ணமோ உமக்கு விரோதமா இருந்தா இல்ல மேட்டிமையா இருந்தா, இல்ல உண்மை எதிர்க்கிற மாதிரி எண்ணமா இருந்தா, எந்த ஒரு எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய நாங்க சிறைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் எல்லாரும் வாயில திறந்து சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய நாங்க சிறைப்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தினாலே இந்த சிந்தை மண்டலத்துல உள்ள எல்லா பொல்லாத ஆவிகளும் அந்த நேரத்துல வெளியேறுவதாக, எல்லா கட்டுகள் சங்கிலிகளும் உடைக்கப்படுவதாக, எல்லா பூட்டுகள் உடைக்கப்படுவதாக. சத்துரு நான் அதுல இருந்து வரக்கூடாது என்று அந்த இடத்துல என்னை ஒரு ஜெயில் மாதிரி வைத்திருக்கிற எல்லா ஜெயில் கதவுகளும் உடைக்கப்படுவதாக, எல்லா சங்கிலிகள் உடைக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஒவ்வொருத்தர் மூளைகள் திரும்ப வருவதாக, ஒவ்வொருத்தர் மூளைகள் திரும்ப வருவதாக, ஒவ்வொருத்தர் சிந்தனைகள் ஆண்டவரே சரியாய் சிந்திக்கும்படியா அந்த திறன் திரும்ப வருவதாக. எங்கெங்க அவர்கள் மூளை கட்டப்பட்டிருக்கிறதோ இயேசுவின் நாமத்தினால் எங்கெங்க அவர்கள் சிந்தனை கட்டப்பட்டிருக்கிறதோ இப்போதே திரும்ப அந்த சிந்தனை வருவதாக. சரியாய் சிந்திக்கும்படியா கிறிஸ்துவின் சிந்தையே உங்களுக்குள் பெருக கடுவது என்ற வார்த்தையின்படி கிறிஸ்துவின் சிந்தை ஒருவருக்குள்ளே பெருகுவதாக. இயேசுவின் நாமத்தினால் கிறிஸ்துவின் சிந்தை பெருகுவதாக. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளும் ஆண்டவரே இங்க வந்திருக்கிற ஒவ்வொருத்தருக்குள்ளே கிறிஸ்துவின் சிந்தை பெருகுவதாக. இயேசுவின் நாமத்தினால் எல்லாரும் சொல்லுங்க, கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ள பெருகட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவின் சிந்தை என் குடும்ப உறுப்பினர் ஒவ்வொருத்தருக்குள்ளே பெருகுவதாக, பெருகுவதாக. கிறிஸ்துவின் சிந்தை பெருகுவதாக. இயேசுவின் நாமத்தாலே பெருகுவதாக. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கிறிஸ்துவின் சிந்தை பெருகட்டும் மட்டும் சொல்லுங்க. ஆண்டவரே, என்னுடைய சிந்தை அல்ல, என் சொந்த சிந்தை அல்ல ஆண்டவரே, கிறிஸ்துவின் சிந்தை எனக்குள்ள பெருகட்டும் ஆண்டவரே. நீர் என்ன நினைக்கிறீரோ நான் அதை செய்யணும் ஆண்டவரே. நீர் என்ன நினைக்கிறீரோ அதை என் குடும்பத்தினர் செய்ய வேண்டும் ஆண்டவரே. எந்த ஒரு பழைய கால நினைவுகள், எல்லா பழைய கால தோல்விகள்லாம் வெளியேறுவதாக, எல்லா குற்ற உணர்ச்சிகள்லாம் வெளியேறுவதாக, பிசாசு விதைத்த எல்லா பொய்யான எண்ணங்கள் வெளியேறுவதாக. ஆண்டவர் உன்னை கைவிட்டார், சபை உன்னை கைவிட்டது என்று சொன்னதான எல்லா பொய்யான விதைகளா இயேசுவின் நாமத்தால் இந்த நேரத்துல வெளியேறுவதாக. யாருமே உன்னை மதிக்க மாட்டார்கள் என்று சொன்ன எல்லா பொய்யான விதைகளா அந்த நேரத்துல வெளியேறுவதாக. அது முற்றிலும் பொய். அது சத்துரு நம்முடைய சிந்தனையில விதைத்த எல்லா பொய்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான எல்லா பொய்கள் இந்த நேரத்துல வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தாலே. எல்லாரும் சொல்லுங்க, எல்லா பொய்யான எண்ணங்கள் வெளியேறுவதாக. எல்லா பொய்யான எல்லா கலைகள்லாம் இயேசுவின் நாமத்தால் அந்த நேரத்துல பிடுங்கப்படுவதாக. எல்லா குற்ற உணர்ச்சிகள்லாம் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தால். எல்லா பாவத்தின் அடிமைத்தனங்களை வெளியேறுவதாக. எல்லா மாம்சமான எண்ணங்களை வெளியேறுவதாக. ஒவ்வொருத்தருடைய சிந்தனைகளை பரிசுத்தம் விதைக்கப்படுவதாக, பரிசுத்தம் விதைக்கப்படுவதாக, பரிசுத்தம் விதைக்கப்படுவதாக. சரியா யோசிக்கும்படியாக ஒரு பரிசுத்தம் விதைக்கப்படுவதாக. ஒரு தெளிவின் ஆவியானவர் இறங்குவாராக. ஒரு தெளிவு வருவதாக, ஒரு புத்தி கூர்மை வருவதாக, ஒரு ஞானம் வருவதாக.
ஹalleluya, ஹalleluya. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நம்ம சொல்லி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, என்னுடைய மூளையை சத்ரு ஏ வேறொரு மனிதனுக்கு மாற்றி கொடுத்திருந்தாலும் நூறு சதவீதம் என்னுடைய மூளை, நீர் எனக்கு படைக்கும் போது என்ன மூளை தந்தீங்களோ அதை நான் இப்போதே திருப்பி நான் எடுக்கிறேன்னு சொல்லுங்க. எந்த சத்ரு நம்முடைய மூளையை திருடிட்டு போயிருந்தாலும் இன்றைக்கு கர்த்தர் நூறு மடங்கு நமக்கு தருவார். ஏன்னா பிசாசு அப்படியெல்லாம் சொல்லியிருக்கு, உன் மூளையை நான் பிரிச்சு ஞானத்தை நான் கொடுத்திருக்கேன், அங்க கொடுத்திருக்கேன், இங்க கொடுத்திருக்கேன்னு. உங்க ஞானம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த ஞானம் உங்களுக்கு தான் வந்து சேரணும். அதனால பலவந்தமா கேளுங்க, என்னுடைய மூளையை, என்னுடைய சிந்தனையை, என்னுடைய ஞானத்தை சத்துரு வேற யாருக்காவது படித்து கொடுத்திருந்தால் இப்போதே நான் திருப்பி நான் அதை பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நான் அதை திருப்பி நான் பெற்றுக்கொள்கிறேன். கர்த்தர் எனக்கு கொடுத்த ஞானம், கர்த்தர் எனக்கு கொடுத்த மூளையை, கர்த்தர் எனக்கு கொடுத்த நல்ல ஒரு சிந்தனையை சத்துரு வேற ஒரு மனிதன் கொடுத்திருந்தால் இப்போதே நான் அதை திரும்ப நான் பெற்றுக்கொள்கிறேன். என் குடும்பத்தினர் மூளையை நான் திரும்ப நான் பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் நான் திரும்ப நான் பெற்றுக்கொள்கிறேன். அந்த ஞானத்தை நான் திரும்ப நான் பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் நான் திரும்ப நான் பெற்றுக்கொள்கிறேன். ரிஷந்தரபா, ரிகரந்தரபா, ரிஷந்தரபா, ரிகரந்தரபா, ரிகரந்தரபா, ரிஷந்தரபா, ரிகரபா, ரிஷந்தரபா, ரிகரந்தரபா, ரிகரபா, ரிஷபரபா, ரிகரந்தரபா, ரிஷந்தரபா, ரிகரபா. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் இன்னொரு ஒரு பாயிண்ட் மட்டும் ஞாபகப்படுத்துறார். நேபுகாத்நேச்சார ஆண்டவர் தான் தாழ்த்தினார். ஆண்டவர் தான் தாழ்த்தினார். எதனால தாழ்த்தினார் நேபுகாத்நேச்சார? மேட்டிமை. நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா. நிறைய நேரம் நம்ம விழுகை காரணமே நம்முடைய சிந்தனையும் நம்முடைய வார்த்தையும் தான். நான் சாதிச்சது அல்லவா, நான் இது பண்ணது அல்லவா, சொன்னதுமே முடிஞ்சு, அன்னையோட முடிஞ்சு. மாடு மாறி மாறிட்டான். மாடு மாறி ஒரு புத்தி இல்லாம. நம்ம பொதுவா நம்ம எல்லாரும் என்ன சொல்லுவோம், மனுஷனுக்கு ஆறு அறிவு, மிருகத்துக்கு அஞ்சு அறிவுன்னு சொல்லுவோம். அப்ப அந்த ஒரு அறிவு மிஸ் மிஸ் ஆச்சுன்னா நம்ம மிருகம்தான், மிருகம் தான். நேபுகாத்நேச்சார் மிருகமா தான் இருந்தாரு. இப்ப இன்றைக்கு ஒருவேளை நம்ம மிருகமாவே மாறினாலும் மறுபடி அந்த ராஜ வஸ்திரத்தை ஆண்டவர் நமக்கு தர வேண்டும். ஆண்டவரே கொடுத்த தண்டனையா இருந்தாலும் நேபுகாத்நேச்சாரின் ஞானம் திரும்ப வந்தது. அவனை தேடி மந்திரிமார்களும் பிரபுக்களும் திரும்ப வந்தார்கள். இன்றைக்கு எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே என் சிறையிருப்பு ஒருவேளை உம்மால் வந்திருந்தார், என்னுடைய மேட்டுமை நிமித்தம் வந்திருந்தார், நான் பேசின ஏதாவது ஒரு வார்த்தைகள்னால, பெருமையாய் பேசின ஏதாவது ஒரு வார்த்தையினால, பெருமையா சிந்தித்த என் வார்த்தையினால், என் குடும்ப பரம்பரை அப்படி இப்படி, என்னுடைய முன்னோர்கள் அப்படி இப்படி, என்னுடைய படிப்பு அப்படி, என்னுடைய ஞானம் அப்படி, நான் சாதிச்சது அப்படி என்ற ஆண்டவரே உமக்கு விரோதமா நான் ஏதாவது பேசி அது நிமித்தம் நான் ஒரு மிருகமாய் மாறியிருந்தால் இப்போதே என்னுடைய ராஜ்ய மேன்மை எனக்கு திரும்ப வருவதாக. நேபுகாத்நேச்சாரை மாற்றின தேவன், நேபுகாத்நேச்சாரை சிறையிருப்பை திருப்பின தேவன், இந்த நாளை என்னுடைய சிறையிருப்பை திருப்புவீராக. அந்த ராஜ மேன்மை என்னிடத்துக்கு திரும்ப வரட்டும் ஆண்டவரே. மந்திரிமார்கள் பிரபுக்களை தேடி வந்தது போல மனிதர்கள் ஆண்டவரே என்னை தேடி வரட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தாலே மனிதர்கள் தேடி என்னை வரட்டும் ஆண்டவரே. நேபுகாத் மகிமை எனக்கு திரும்ப தந்தது போல என்னுடைய மகிமை எனக்கு திரும்ப வருவதாக. இயேசுவின் நாமத்தால் ஒவ்வொருத்தர் மகிமை திரும்ப வருவதாக. ஒவ்வொருத்தர் மகிமை திரும்ப வருவதாக. எல்லாருடைய ராஜ வஸ்திரங்கள் திரும்ப வருவதாக. மாடு போல் புல் மேய்ந்ததான எல்லா காலங்களும் முடிவதாக இயேசுவின் நாமத்தால். ரிஷகலபா ரிகரபா ரிகரந்தர போர சங்கரபா ரிகரந்தரபா ரிகரந்தர போர சபரபா ரிகரந்தர போர சபரபா ரிகரபா ரிகரந்தர போர சபரபா ரிஷந்தரபா. அவனுடைய புத்தி அவனுக்குள் திரும்ப வந்தது. ஆண்டவரே, இன்றைக்கு அநேகருடைய புத்தி எங்களுக்குள்ள திரும்ப வரப்போறக்கா நன்றி ஆண்டவரே. அந்த ராஜ புத்தி எங்களுக்குள்ள திரும்ப வரப்போறக்கா நன்றி. இழந்து போன அந்த புத்தி திரும்ப வரப்போறக்கா நன்றி. எங்கள் குடும்பத்தினர் ஒவ்வொருத்தருடைய புத்தி மறுபடி அவர்களுக்குள்ள திரும்ப நீங்க அனுப்புனதுக்காக நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. இந்த கர்த்தர் உண்மையாமே நம்ம மத்தியில பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நம்முடைய பாவத்தினால இழந்திருக்கலாம், மந்திரத்தினால நம்ம புத்தி இழந்திருக்கலாம், நம்ம சொந்த மேட்டிமையினால இழந்திருக்கலாம், இல்ல மூர்க்கமான சவுல் மாதிரி ஒரு மனிதரா உங்க குடும்பத்தினர் இருக்கலாம். எப்படியா இருந்தாலும் நம்முடைய புத்தியை ஆண்டவர் நமக்கு இன்னைக்கு திரும்ப போ தரப்போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவர் இந்த செய்தியை உண்மையாமே இன்னைக்கு எனக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இதுல இருந்து நான் அதிகமா நான் நேத்து நேத்து கூட எனக்கு அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணல. ஏன்னா நான் நேத்து கூட நேத்து டாபிக் நானுமே இப்ப கத்துட்டு தான் இருக்கேன். ஆனா இது இந்த சிந்தனை கட்டு வந்து நான் முழுசா உள்ள போயிட்டு திருப்பி வெளியே வந்திருக்கேன். அதனால எனக்கு இது ரொம்ப ரொம்ப இன்னைக்கு பிடிச்ச ஒரு டாபிக். நிச்சயமா ஆண்டவர் வந்து சிந்தனை கட்டுல இருந்து இங்க வந்திருக்கவங்களையும் யூடியூப்ல பாக்குற எல்லாரையுமே விடுதலை ஆக்குவார் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.